ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். சென்னையில் மழை அதிகமாக இருக்கிற காரணத்தால் நிறைய தண்ணிகள் நம்ம வீட்டாண்ட வந்துருச்சு. ஸோ வந்ததுலேருந்து மீன், நண்டு, பாம்பு எல்லாம் எக்கச்சக்கமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். மீன் பிடிச்சிட்டோம் ஆல்ரெடி. பெரிய சைஸ் மீன்லாம் இருக்குங்க, ஆனால் தப்பிச்சிருது எப்படியும். ஏன்னா ஜிலேபிலாம் கொஞ்சம் பயங்கர டேலண்டடு. நம்ம இந்த சைடு வந்தால் அவனுங்க அந்த சைடு போயிடுவானுங்க, நம்ம அந்த சைடு போனால் அவனுங்க இந்த சைடு வந்துடுவானுங்க. ஸோ அவனுக்கு தெரியும் நம்ம பிடிக்க வரோன்னு. தூண்டில் போட்டாவே சில வாட்டி சிக்காது. அந்தளவு ஜிலேபி கொஞ்சம் விவரம் பிடிச்சவன் தான். அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், வலையை எடுத்துன்னு போயிட்டோம். ஆக்சுவலாக அது கொசு வலை தான், இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிட்டோம். எப்படியும் மாட்டோம்னு தெரியும், ஏன்னா நம்ம ரோடு அந்த மாதிரி. பெரிய மீன்லாம் மாட்டல, ஏன்னா பெரிய மீன்லாம் வந்து அங்கே இருந்தது, ஆனால் மாட்டல. ஏன்னா தண்ணி அதிகமாக இருக்கனால அதுங்க தப்பிச்சுதுங்க. இந்த இடத்துல அதிகமாக இருக்கனால பிடிக்க முடியல. ஸோ அங்கே போய் பிடிச்சோம். அங்கே கொஞ்சம் தண்ணி கம்மி. நிறைய மீன் மாட்டிச்சு. பெருசெல்லாம் தப்பிச்சுது. பெருசெல்லாம் இருக்குது, நம்ம கையில் பாதி சைஸு அந்த சைஸ்லாம் இருக்குது. ஆனால் அது வந்து தப்பிச்சுதுங்க எல்லாமே. ஸோ இருந்தாலும் வந்து நானும் தம்பியும் வந்து விடாமுயற்சினால் அப்படியே போயிட்டு ஒரு அட்லீஸ்ட்டு ஒரு நம்ம கை உள்ளங்கை அந்த அளவு சைஸாவது வரட்டும்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டோம். நிறைய வந்துடுச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோ தொடக்கத்தில். ஆக்சுவலாக மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த சைடு பாம்பு இருந்தது. ஸோ அதனால தான் பார்த்தோம். பாம்புக்கெல்லாம் படையே நடுங்குன்னுவாங்க. இருந்தாலும் மீன் பிடிக்கிறத விட முடியுமா நம்ம?
சைடில் பாம்பு
அதை விரட்டிட்டு நம்ம பாட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தோம்.
பிளான்
ஸோ மீன் பிடிச்சிட்டு வந்தாச்சு. ஒரு எட்டு மீன் வந்திருக்கு. இதில்
ஒன்றே ஒன்று தான்,
நார்மல் சைஸ் வந்து ஒரு நார்மல்னால் நம்ம உள்ளங்கை அளவு ரெண்டு தான் வந்தது.
ஒன்றே ஒன்று. ஆனால் கண்ணே
மிச்சம் எல்லாம் சின்னது தான். சும்மா ஒரு ஃபன்.
சின்ன மீன் தான்.
ஸோ பிடிச்சாச்சு. இந்த சைஸ் தான் பாருங்கள், நார்மல் சைஸ் தான். பட் ரெண்டு மட்டும் பெரிய சைஸு பிடிச்சோம்.
ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ரொம்ப குட்டிங்களாக இருந்தது, அதெல்லாம் தண்ணியிலே விட்டுட்டோம்.
சின்னதெல்லாம் தூக்கி அடி. நிறைய சின்னது இருக்குது, குட்டிங்க இருக்குது நிறைய. அது ஆல்ரெடி செத்துருக்கோம் நாங்கள். ஹாய், இன்னும் நிறையா பிடிக்க போகிறோம். கம்மியாக தான் பிடிச்சிருக்கோம் மக்களே. அடுத்த வாட்டி போகிறோம், நிறைய மீன் பிடிச்சி எடுத்துன்னு வரோம், உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, ஒன்று தான் சத்யா. சரி, கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகட்டும். வந்து ஃப்ரீயாக திருப்பி மீன்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு தான் எனக்கு தேவை. வீடியோஸ் மென்மேலும் நல்ல குவாலிட்டியில் பண்ணுறேன் கண்டிப்பாக உங்கள் தயவோட. Thank you friends.
பண்ணா.